திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
சக்தியானது பறந்து வெளியில போயிடுங்கிறதுக்காக தான் மீண்டும் கோபுர கலசம் வழியாக புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணி மீண்டும் அந்த சக்தியை வந்து மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய கருவறையில இருக்கக்கூடிய இறைவனுக்கு அதை வந்து வரவழைப்பாங்க. இதுதான் அதோடைய அர்த்தம் தான் இந்த கலசத்துக்கும் போற மாதிரி அந்த தீய சக்தியை வந்து மேல இருந்து ஒவ்வொரு ஊர்லயும் முன்னாடி சொல்லுவாங்க முன்னோர்கள், கோபுரம் ஒரு கோவிலுக்கு மீறி கட்டடம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் கோவில் எந்த அளவு இருக்கோ அதுக்கு கீழே தான் கட்டடம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம், கோபுர கலசம் அந்த இடிய உள்ள இழுத்து கோபுரத்துடைய வழியா கீழே பூமிக்குள்ளாடி இழுத்துரும். அப்படிங்கிற நிலையில இந்த விதைகள் மீண்டும் விவசாயத்துக்கு பயன்படுத்தும். அந்த இடத்துல பிரவாகம் ஆகும். அதனால தீய சக்தி அடிபட்டு போகும், மகாலட்சுமியுடைய அம்சம் குடியிருக்கும். இன்னும் சொல்ல போனா கூட அந்த நேரம் இந்த கலசத்தை நீங்க வச்சு பூஜை பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்க வீட்டுல நல்ல பலனை உணர முடியும். ஆனா இத்தனை பொருள் கண்டிப்பா உள்ள போட்டிருக்கணும். அதனால அந்த தீர்த்தத்தை பூஜை முடிஞ்சோடனே எங்கேயாவது தூக்கி தூர ஊத்திடாதீங்க, பாட்டில்ல ஊத்தி வச்சிருங்க. தினசரி குடிக்கலாம், வீட்டை சுத்தி தெளிக்கலாம். எப்படி நீங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது மேல தெளிக்கிற தீர்த்தம் புனிதம் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி பத்து வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அந்த சக்தி வந்து இதுல இருக்கு. இப்ப வந்து நம்ம கலச பூஜை பண்ண போறோம். எல்லாரும் இருகரம் கூப்பி நிமிர்ந்து கேட்டு சொல்லுங்க. ஓம் சர்வே ராமயா சர்வே பத்ராணி பஸ்யந்தி மா கச்சி துக்க யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு ஓம் புவனேஸ்வரியை நமக. அர்ச்சனை பண்ண குங்குமத்தை திருமணமானவங்க நெற்றிலையும் திருமாங்கல்யத்துல வச்சுட்டு நாட்டி வச்சுக்கோங்க. திருமணம் ஆகாதவங்க நெற்றியில வச்சுக்கோங்க. இனி மலர்களால அர்ச்சனை. ஆள்காட்டி விரல் தவிர மற்ற விரல்களால அர்ச்சனை பண்ணோம்.
லட்சுமியே போற்றி. ஓம் அன்னலட்சுமியே போற்றி.
ஓம் அபயலட்சுமியே போற்றி. ஓம் அலங்கார லட்சுமியே போற்றி. போற்றி.
ஓம் சக்கரலட்சுமியே போற்றி.
ஓம் சித்தலட்சுமியே போற்றி.
ஓம் சித்தலட்சுமியே போற்றி.
ஓம் சிவானந்த லட்சுமியே போற்றி.
ஓம் சிவானந்த லட்சுமியே போற்றி.
ஓம் சுசீல லட்சுமியே போற்றி. ஓம் சுகாசன லட்சுமியே போற்றி. லட்சுமியே போற்றி.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே போற்றி.
ஓம் சகித லட்சுமியே போற்றி.
ஓம் சகித லட்சுமியே போற்றி.
ஓம் சௌந்தர்ய லட்சுமியே போற்றி.
ஓம் சௌந்தர்ய லட்சுமியே போற்றி.
ஓம் சூத்த
லட்சுமியே போற்றி.
ஓம் சொர்க்க லட்சுமியே போற்றி.
ஓம் தைரிய லட்சுமியே போற்றி.
ஓம் ஜெயலட்சுமியே போற்றி.
ஓம் ஜெயலட்சுமியே போற்றி.
ஓம் ஜெகலட்சுமியே போற்றி.
ஓம் ஜெகலட்சுமியே போற்றி.
ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி.
ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி.
ஓம் ஜேஷ்ட சோதரியே.
தலைமேலே தாளம்பு மடி மீது மல்லிகைப்பூ. கூடையிலே கொண்டு வந்தேன் முத்தாரம்மா. கொலுவுக்கது காணலையே என்ன செய்வேன் முத்தாரம்மா.
கொழுவுகது காணலையே என்ன செய்வேன் முத்தாரம்மா. நானே
அரசரடி நாயகரே தில்லேலேலேலோ.
அரசரடி நாயகரே தில்லேலேலேலோ.
நானே நானே தில்லேலேலேலோ.
தனே தில்லேலேலேலோ.
அம்மையே வா வா ஆதிசக்தி வா வா.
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 அன்னையே உன் குழந்தைகளை ஆதரிப்பாய் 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 வா வா.
வா வா இங்கே வா எங்கள் முன்னே வா வா.
இப்போ வா இங்கே வா எங்கள் முன்னே வா வா.
வா வா ஆதிசக்தி வா வா.
அம்மையே வா வா ஆதிசக்தி வா வா.
வா வா.
இப்போ வா இங்கே வா எங்கள் முன்னே வா வா.
எளியோரை காத்தருளும் எழிலரசி வா வா.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tisai T V, எட்டட்டும் திசையெட்டும்.